ஓகே, ஸ்டார்ட் பண்ணுமா? அனைவருக்கும் வணக்கம். சென்னை அனைத்து நுகர்பொருள் விநியோக சங்கங்கள் சங்கத்தில் இன்று மாலை நிர்வாக குழு மீட்டிங் சிறப்பாக நடந்து முடிந்து விட்டது.
உங்கள் பேர், உங்கள் பொறுப்பு சொல்லிக்கங்க.
என்னுடைய பேர் வந்து எஸ் சிலம்பரசன், பொருளாளராக வந்து இந்த சங்கத்தில் பணியாற்றுறேன். அதுக்கப்புறம் தலைவர் வந்து திரு நடராஜன், அவரை தெரியும். செயலாளர் வந்து இன்றைக்கி இந்த மீட்டிங் நிர்வாகி மீட்டிங் வர முடியல, ஏழுமலை அவர்கள், அவர் தவிர்க்க முடியாத காரணத்தில் வரல. அதுக்கப்புறம் பொருளாளர் என் பேர் அறிமுகப்படுத்தியாச்சு. துணைத் தலைவர் கே முருகன் இருக்கார், துணை செயலாளர் வந்து கார்த்திக் இருக்கார், மற்ற எல்லா நிர்வாகிகளும் இருக்காங்க. ஒன்று ரெண்டு பேர் வர முடியாத காரணத்தால் இருக்காங்க. இப்போ நம்ம சங்கம் வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சியில் இருக்குது அப்படின்னா, ஆரம்பிக்கும் போது ஒரு இருபது மெம்பரோடு ஆரம்பித்தோம். இன்றைக்கி நூறு மெம்பர் இருக்கோம். இன்னும் மேலும் மேலும் அதிகப்படுத்துவோம். எங்கள் சங்கத்தில் வந்து இருக்கிற எல்லாருமே ஒரு குடும்ப நண்பர்கள் போல தான் இருக்கும். இன்னும் இதே குடும்ப நண்பர்கள் போல் இன்னும் பணியாற்றி நல்லா சென்னையில் ஒரு வளமிக்க சங்கமாக நாங்கள் வந்து உருவெடுத்து வளம் வந்துக்கிட்டு இருப்போம். அதேமாதிரி வந்து தமிழ்நாடு வணிகர் சங்கத்தில் நல்ல ஒரு நட்புறவோடு இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த நட்புறவு எப்போதுமே இருக்கும். அது வந்து இன்னும் மேன்மேலும் பலப்படுத்தும். நம்ம எங்கள் தொழில் ரீதியாக பல கஷ்ட நஷ்டங்கள் அடிக்கடி பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த விஷயங்கள் வந்து இப்போ இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கு நடத்துகிறாங்க, கண்டன ஆர்ப்பாட்டம் பத்தொன்பதாம் தேதி பெரும்பாலும் உள்ள ஜிஎஸ்டி பிரச்சனை மட்டும்தான் அதில் அதிகமாக அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த அந்த பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜிஎஸ்டியில் எத்தனை கடைக்காரர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை விநியோகஸ்தர் பார்த்துருக்காங்க.
அதான் மின்சார கட்டணம், அப்புறம் சொத்து வரி கட்டணம்லாம் அதில் போட்டிருக்கு.
ரெண்டாவது சொத்து வரி, மின்சார கட்டணம், அதுக்கப்புறம் அங்கங்கே இந்த கிராம பகுதிகளில் இந்த சின்ன சின்ன குடிசை தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கூட வரி வந்து போட்டிருக்காங்க, அதெல்லாம் ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ விதமான கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அதுக்கு வந்து இப்போ விநியோகஸ்தர்களாக நாங்கள் ஏன் கலந்துக்கிறோம் அப்படின்னா, இப்போ அந்த ஜிஎஸ்டி பிரச்சனை எங்களுக்கும் பல விஷயங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு அதில் சின்ன சின்ன பாதிப்பு, பெரிய பெரிய பாதிப்பு அவங்கவுங்க டேர்ன் ஏற்ற மாதிரி இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து நம்மளும் உறுதுணையாக இருக்கணும். ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, இதெல்லாம் ரத்து செய்வாங்களான்றது தெரியாது. ஆனால் நடத்தினா தான் தெரியும், எல்லாருக்குமே ரீச் ஆகும். அந்த ரீச்சுக்காக தான் நாங்களும் கூட சேர்ந்து போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு எங்களால் எவ்வளோ அணியை திரட்டி கொண்டு போட முடியும், நாங்கள் எங்கள் சார்பாக வருவோம். அது மட்டும் தான் சொல்கிறோம். எங்கள் சங்கம் மே மேலும் உயர்ந்து நிற்கும். நன்றி.